ரஷ்யா மற்றும் ஈரானிய நேவி ஓமானிய கடற்பரப்பு அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து கயிறு கட்டி எப்படி உடனடியாக வேகமாக கப்பலுக்குள்ளே ராணுவ வீரர்கள் அனுப்ப, ஒரு யுத்த கப்பலை எப்படி வேகமான போட்களை வச்சு சுற்றி வளைக்கலாம். ஈரானினுடைய மத்திய பகுதியில இருந்து ஒரு மஞ்சள் கோலம் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை மொத்தமாக ஒன்று மூழ்கடிக்கிற இல்லாட்டி கைப்பற்ற ரெண்டுல ஒன்றை நாம ஸ்டார்டிங்ல செய்யணும். செஞ்சம் அப்படின்னு சொன்னா இந்த வார இறுதிக்குள்ள அமெரிக்கா ஈரானை தாக்குவதற்குரிய உடனடியாக ஈரான்ல இருந்து எல்லாருமே வெளியிறங்குங்க. எந்த நேரமும் ஈரானை விட்டு வெளியேறுவதற்குரிய பாதைகள் பூட்டப்படலாம். முவாஃபக் அப்படிங்கிற ஜோர்டான்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய பேஸ், இந்த பேஸை வச்சு சைனாவினுடைய சப்மரைன்கள் கூட நீர்மூழ்கி கப்பல்கள் கூட ஈரானினுடைய கடற்பரப்பு. இது நமக்கு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, துருக்கி ஆரம்பத்திலேயே சொல்லி இருக்காங்க, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, ஈரானோட நாங்க நிற்போம். புனிதமிகு ரமலான் மாதம், அதுல முதலாவது நோன்பை நம்ம நோட்டு போட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில நோன்பு காலம் ஒரு பிரச்சனையும் இல்லாம சும்மா நோமலா சுமூகமா போவோம் அப்படின்னு சொல்லி தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். ஆனா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருந்துச்சு. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஜெனீவாவில் இடம்பெற்று முடிஞ்சிருந்துச்சு. அதன் பிறகு இப்ப வந்து அமெரிக்கா ஒரு இறுதி முடிவு ஒன்று ஈரானுக்கு வழங்கியிருக்காங்களாம். என்ன அப்படின்னு சொன்னா, அணு ஆயுதம் தயாரிக்கிற அணுசக்தி திட்டம் தொடர்பான சகல நடவடிக்கைகளையும் ஈரான் நிறுத்தணும், அதுல இருந்து ஈரான் மொத்தமாக வெளியிறங்கணும். ஈரான் ரிஜெக்ட் பண்ணுமாக இருந்தால் இதுக்கு நாங்க பதிலடி கொடுக்க வேண்டி வரும். இந்த பதிலடி அப்படிங்கிற வந்து வேற விதமாக இருக்கும். அதாவது ஒரு யுத்தம் ஒன்றை நாங்க ஈரான் மேல செய்ய போறோம், நீங்க வந்து மொத்தமாக அணு ஆயுதத்தை கம்ப்ளீட்டா விடல அப்படின்னு சொன்னா அப்படின்னு அமெரிக்கா ஈரானுக்கு இறுதி எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்களாம். இதனை தொடர்ந்து C N N இன்னைக்கு முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வார இறுதிக்குள்ளே அமெரிக்கா ஈரானை தாக்குவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் இறுதி முடிவை வழங்கலையாம். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டு கொண்டிருக்கு அமெரிக்க ராணுவங்களால, அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு சிஐஏயினால, அதே போன்று இங்கிலாந்தினுடைய யுனைடெட் கிங்டமினுடைய எம்ஐ சிக்ஸால, அதே போன்று மொசாட் உளவுத்துறையால. இவங்க சமர்ப்பிக்கிற முக்கியமான போர் திட்டங்கள் எதுவாக இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப ஈரான்ல இருக்கிற ஆட்சியை கவிழ்க்கிறது தான் அமெரிக்காவினுடைய முக்கியமான நோக்கமா இருக்கு. கவிழ்த்து போட்டு ஈரான் அமெரிக்கா சைட்டுக்கு கொண்டு வரது. இப்ப ஆட்சியை கவிழ்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஆட்சியில இப்ப ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிற முக்கியமான உயர் பதவிகள்ல இருக்கிற உச்ச அதிகாரிகளை படுகொலை செய்யணும். படுகொலை செஞ்சா மட்டும்தான் இந்த ஆட்சியை கவிழ்க்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில ஈரானினுடைய உச்ச தலைவர் ஆயத்துல் அலி கமெனி, அவருடைய மகன், அவருடைய இப்ப அடுத்தடுத்த ஆயத்துல் அலி கமெனியினுடைய இடத்துல வரக்கூடியவங்க இருக்காங்களே, அவங்களை படுகொலை செய்யறதுக்குரிய நடவடிக்கைகளை அமெரிக்கா இஸ்ரேல் ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டங்களை இப்ப வகுத்து கொண்டிருக்காங்க. யுத்தம் ஆரம்பிக்கும் போதே முக்கியமான தலைவர்களை படுகொலை செய்யலாம். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து எட்டு மாதங்களுக்கு முன்னர், அதாவது கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இடம்பெற்ற இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஈரானை தாக்கி இருந்தாங்க. அந்த யுத்தம் எதற்காக எப்படி முடிவடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்? எங்களுடைய B two bomber nuclear facilities எல்லாத்தையும் ஈரான்ல அழிச்சிட்டு இதுக்கு பிறகு நியூக்ளியர் அதாவது அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விடயங்களும் ஈரான்ல இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தாரா இல்லையா? எஸ், அவர் சொல்லி இருந்தார். ஆனா அது இப்ப மொத்தமாக பொய்த்து போயிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஜேடி வான்ஸ் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி, அவர் இன்னைக்கு வந்து FOX நியூஸுக்கு ஒரு பேட்டி என்று அளிக்கும் போது அவர் அதுல சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் இப்ப அணு ஆயுதம் தயார் செஞ்சு கொண்டிருக்கு, அந்த அணு ஆயுதத்தை ஈரான் மொத்தமாக இல்லாம ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே என்ரிச்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிற யுரேனியம் ஈரான் கிட்ட இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. அந்த அடிப்படையில ஈரான் அணு ஆயுதம் செஞ்சா அது பிராந்திய நாடுகளுக்கு ஆபத்தாக முடியும், அதாவது இஸ்ரேலுக்கு ஆபத்தாக முடியும். இஸ்ரேலுக்கு ஈரான் அடிப்பாங்க. ஈரானை பத்தி நமக்கு தெரியும். என்னடா ஈரானுடைய கொள்கை திட்டம் எல்லாமே இஸ்ரேல் அப்படிங்கிறத உலக வரைபடத்திலிருந்து மொத்தமாக நீக்கணும். நீக்கணும் அப்படின்னு சொன்னா ஈரானுக்கு அணு ஆயுதம் தேவை. அதுக்காகத்தான் ஈரான் இப்ப இந்த அணு ஆயுதத்தை தயார் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில ஏற்கனவே அதாவது கடந்த ஜூன் மாதம் டொனால்ட் ட்ரம்ப் கூறின விடயம் பொய் அப்படின்னு சொல்லி இதுல இருந்து அதாவது ஜேடி வான்சினுடைய கருத்துல இருந்து நாம தெளிவா புரிஞ்சு கொள்ளலாம். ஜேடி வான்சினுடைய கருத்து இப்படி இருக்க, போலாண்டினுடைய பிரதமர் டஸ்க் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, உடனடியாக ஈரான்ல இருந்து எல்லாருமே வெளியிறங்குங்க, எந்த நேரமும் ஈரானை விட்டு வெளியேறுவதற்குரிய பாதைகள் பூட்டப்படலாம், எந்த நேரமும் ஈரானுக்குள்ள ஒரு யுத்தம் ஒன்று வரலாம், அந்த அடிப்படையில யாருமே போலாந்து நாட்டவர்கள் யாருமே ஈரானுக்கு செல்ல வேண்டாம், ஈரான்ல இருக்கிறவங்களும் உடனடியாக வெளியிறங்குங்க அப்படின்னு சொல்லி போலாந்து ஒரு எவக்யூட் ஆர்டர் ஒன்றை போலாந்து மக்களுக்கு ஈரான்ல இருக்கிறவங்களுக்கு வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான சிச்சுவேஷன்ல மத்திய கிழக்கு போய்கொண்டு இருக்கு அப்படிங்கிறத காட்டுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமாக இஸ்ரேல பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல்ல இப்ப வந்து பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாமே, அதாவது போலீஸ் பிரிவா இருக்கலாம், ராணுவ பிரிவா இருக்கலாம், ஒரு யுத்தம் நாளைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற அடிப்படையில சகல முன்னாயத்தங்களையும் இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வராங்க. ஏன் இஸ்ரேல் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டா அமெரிக்காவோட சேர்ந்து இஸ்ரேலும் சேர்ந்துதான் ஈரானை தாக்க போகுது. ஈரானை தாக்கும் பொழுது ஈரானினுடைய டார்கெட் அமெரிக்கா பேஸா இருக்கோ இல்லையோ அது தெரியாது. ஆனா ஈரானினுடைய மெயின் டார்கெட் இஸ்ரேலா இருக்கும். அந்த அடிப்படையில டிஃபென்ஸுக்குரிய சகல வேலைகளையும் இஸ்ரேல் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்குல இருக்கிற பெரிய பேஸ் டெஃபினட்டா கத்தார்ல இருக்கிற அல் உதைத் பேஸ் அமெரிக்காவினுடைய, பஹ்ரைன்ல பேஸ் இருக்கு, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல பேஸ் இருக்கு, சவுதி அரேபியாவுல பேஸ் இருக்கு. பட் இந்த பேஸ்ல இருந்து அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதல் நடாத்தக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் மத்திய கிழக்குல அமெரிக்கா மெயினா டார்கெட் பண்ணி ஈரானுக்கு அடிக்கக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கிற ஒரு பேஸ் தான் முவாஃபக் அப்படிங்கிற ஜோர்டான்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய பேஸ். இந்த பேஸை வச்சு தான் ஈரானுக்கு எதிரான சகல நடவடிக்கைகளையும் அமெரிக்கா செய்யறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஜோர்டானை வச்சு ஈரானுக்கு அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. அதுல நீங்க இதை பாருங்க, இந்த புகைப்படத்தை பார்த்து உங்களுக்கு உலகம். இதுல வந்து கிட்டத்தட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்கள், கிரவுலர் மற்றும் வார்ஃபேர், அதாவது எலக்ட்ரிக் கதிர்கள் ஊடாக தகவல்களை பரிமாற்றக்கூடிய விமானங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது விமானங்களுக்கு மேல இந்த பேஸ்ல மட்டுமே இருக்கு. ரெடி பொசிஷன்ல இருக்கு. எந்த நேரமும் உத்தரவிட்டால் ஈரானை தாக்குவதற்குரிய சகல வேலைகளையும் இந்த பேஸ்ல இருந்தவங்க செஞ்சு கொண்டிருக்காங்க. இந்த புகைப்படம் வந்து சைனா வெளியிட்ட புகைப்படம். நமக்கு தெரியும் இப்ப மத்திய கிழக்குல எங்கெங்கெல்லாம் அமெரிக்கா என்னென்ன நடவடிக்கைகள் செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிற லைவ் அப்டேட், நேரடி update, minute by minute, second by second ஈரானுக்கு கிடைச்சு கொண்டு இருக்குன்னு நம்ம சொன்னோமா இல்லையா? அந்த அடிப்படையில சைனா இப்ப ஜோர்டான்ல என்ன நடந்தாலும் சரி, அதே போன்று இப்போ ஓமான் கடற்பரப்புகள்ல விமானம் தாங்கி கப்பல்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கு அப்படிங்கிற சகல விடயங்களையும் சைனா ஈரானுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் ஒன்று, சைனாவினுடைய ஒரு கப்பல் ஒன்று ஓமான் கடற்பரப்புகள்ல நிக்கான, அது எங்க நிக்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க இயலாத அளவுக்கு ஒரு இடத்துல சைனாவினுடைய கப்பல் இருக்கு. அது மட்டும் இல்லாம சைனாவினுடைய சப்மரைன்கள் கூட, நீர்மூழ்கி கப்பல்கள் கூட ஈரானினுடைய கடற்பரப்புகள் அப்படிங்கிற தகவல்கள் ஒரு பக்கமாக வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஈரானுக்கு ஒரு, அதாவது எந்த நாட்டுக்குமே செய்யாத அளவுக்கு உதவிய சைனா ஈரானுக்கு செஞ்சு கொண்டு இருக்காங்க. நமக்கு தெரியும் எதுக்காக செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பல வீடியோக்களாக நாம சொல்லியிருக்கோம். ஈரான் வீழ்த்தப்படுமாக இருந்தால் உலகத்தினுடைய சமநிலை மொத்தமாக கொலாப்ஸ் ஆகும். இப்ப நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருந்தேனே, ஒரு பெட்ரோல் பெரல் கணக்குல தான் விற்பாங்க. ஒரு பெரல் பெட்ரோலினுடைய விலை இப்ப வந்து சராசரியாக ஒரு ஐம்பது அறுபது டாலர் போய் கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வைப்போமே. அந்த அடிப்படையில இப்ப ஈரான் வந்து சைனாக்கு எப்படி வித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதினஞ்சு இருபது டாலர் தான், அரைக்கரவாசி கூட இல்லாம மிக குறைந்த விலையில பெட்ரோல் மசகு எண்ணெயை சைனாவுக்கும் ஈரான் வித்து கொண்டிருக்காங்க. சைனாவினுடைய ஒரு பூஸ்ட் தான் ஈரான். இப்ப இந்த ஈரான் வந்து, அதாவது கிட்டத்தட்ட சொல்ல போனா சைனாவினுடைய ஒரு ஆணிவேரா ஈரான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில ஈரானை காப்பாற்ற வேண்டிய சகல பொறுப்புகளும் சைனாவுக்கு இருக்கு. கடந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரான் சைனாவுக்கிட்ட இருந்தோ அல்லது ரஷ்யாவுக்கிட்ட இருந்தோ எந்த ஒரு உதவிகளையுமே வாங்கல, எங்களுக்கு தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த யுத்தத்துல அப்படி இல்லை, எங்களுக்கு தேவையில்லை ஈரான் சொல்லவே இல்லை. ரெண்டு நாடுகளும் ஈரானுக்கு பக்கா உதவி கொண்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு ரஷ்யா மற்றும் ஈரானிய நேவி ஓமானிய கடற்பரப்புல மிகப்பெரிய அளவுல ஒரு கடற்பயிற்சியை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த இடத்துல அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படிங்கிற கப்பல் இருக்கோ அதே கடற்பகுதியில தான் இன்னைக்கு ரஷ்யா மற்றும் ஈரான் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் ஒன்றிணைந்து கடற்பயிற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க. இந்த கடற்பயிற்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இந்த மேல ஹெலிகாப்டர் இருக்கேன்னு, அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து கயிறு கட்டி எப்படி உடனடியாக வேகமாக கப்பலுக்குள்ளே ராணுவ வீரர்களை அனுப்பலாம், அது மட்டும் இல்லாம ஒரு யுத்த கப்பலை எப்படி வேகமான போட்களை வச்சு சுற்றி வளைக்கலாம் அப்படின்னு சொல்லி பயிற்சி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கப்பலுக்குள்ளே என்டர் ஆகி அந்த கப்பலை வேலை செஞ்சு கொண்டிருக்கிற கிரீவ் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கப்பலினுடைய பணியாட்கள், மாலுமிகள் உட்பட அவங்களை உடனடியாக எப்படி கைது செய்யலாம், அவங்களை எப்படி நம்மளுடைய கஸ்டடிக்குள்ள கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாம ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இது வந்து ரஷ்யாவினுடைய வீரரும் அதே போன்று ஈரானினுடைய வீரரும், கருப்பு நிற நேவி உடை அணிஞ்சிருக்கிறது வந்து ஈரானினுடைய வீரர், அதே போன்று வளமையான ராணுவ உடை அணிஞ்சிருக்கிறவர் வந்து ரஷ்யாவினுடைய நேவி. அந்த அடிப்படையில இது நமக்கு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ரஷ்யா மற்றும் ஈரான் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் ஒன்றுக்கொன்று ஒன்றாக வேலை செஞ்சு கொண்டிருக்கும் அப்படிங்கிறத இந்த இக்கட்டான சூழ்நிலையில உலகத்துக்கு காட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில ரஷ்யா மற்றும் ஈரான் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் கல்ஃப் ஆஃப் ஓமான் அப்படிங்கிறது வந்து ஈரானினுடைய கோட்டை அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இன்றைய இந்த பயிற்சியின் போது. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான வேலையையும் ஈரான் செஞ்சிருக்காங்க. இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். ஈரானினுடைய மத்திய பகுதியில இருந்து ஒரு மஞ்சள் கோடு ஒன்று நேரா போய் லைட்டா ஒரு பெண்ட் ஒன்று எடுக்குதுனே, இது என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய மத்திய பகுதியில இருந்து ஓமான், அதாவது எந்த கடற்பரப்பு எல்லையில இவங்க இந்த பயிற்சியை மேற்கொண்டாங்களோ, ரஷ்யா ஈரான் இந்த பயிற்சியை மேற்கொண்டாங்களோ அந்த எல்லை வரைக்குமான ஒரு நேர்கோடு தான் இது. அதாவது புரியுதுன்னு நினைக்கிறேன் நான். எந்த இடத்துல அமெரிக்காவினுடைய கப்பல் இருக்கோ அந்த இடத்தை நோக்கி நேரா செல்ற அளவுக்கு ஈரான் தங்களுடைய வான் பரப்ப பூட்டி இருந்தாங்க. இன்னைக்கு பூட்டினது மட்டும் இல்லாம ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல் சோதனையை செஞ்சிருக்காங்க. அதாவது இது எதுக்குரிய பயிற்சி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியுதா? இது வந்து யூஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை மொத்தமாக ஒன்று மூழ்கடிக்கிற இல்லாட்டி கைப்பற்ற, ரெண்டுல ஒன்றை நாம ஸ்டார்டிங்ல செய்யணும். செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அமெரிக்கா மொத்தமாக டவுன் ஆகும் அப்படிங்கிற அடிப்படையில ரஷ்யா மற்றும் ஈரான் ரெண்டு பேரும் இந்த பெர்ஃபெக்டான பிளானிங்கை செஞ்சு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். உளவியல் ரீதியான யுத்தம் அப்படிங்கிறது வந்து அமெரிக்க வீரர்களை மிகப்பெரிய அளவுல பின்னடைவுக்குள்ளாக்கும். ஈரான் இந்த கப்பலை மூழ்கடித்தால், ஆரம்பத்தில் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை மூழ்கடித்த அந்த அடிப்படையில நேரடியாக ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை மிசைல்கள் சென்றடைவதற்குரிய ஒரு பயிற்சி ஒன்றை இன்றைக்கு ஈரான் மேற்கொண்டிருக்காங்க. கடற்பயிற்சியில மட்டும்தான் இவ்வாறான விடயங்களை செஞ்சு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது. இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். ஈரான்ல இருக்கிற நிறைய பலஸ்டிக் மிசைல்கள் எந்தெந்த இடங்கள்ல களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கோ அந்த இடங்களை குறி வச்சு அமெரிக்கா அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஆயுத களஞ்சிய சாலைக்கு அடிச்சோம் அப்படின்னு சொன்னா அடிக்கிறதுக்கு ஆயுதம் இருக்க மாட்டான், அது செய்யறதுக்கு இன்னும் பல நாட்கள் எடுக்கும். அந்த அடிப்படையில பலஸ்டிக் மிசைல் எப்படி ஈரான் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி அமெரிக்காவுக்கும் தெரியும். நிலத்துக்கு கீழே தான், பங்கருக்குள்ளதான் வச்சிருப்பாங்க. பங்கர் பிளாஸ்டர் பொம்மை போட்டு தான் இந்த பலஸ்டிக் மிசைல்களினுடைய களஞ்சிய நிலையங்களை அழிக்கிறதுக்குரிய வேலைகளை அமெரிக்கா செஞ்சு கொண்டு வராங்க. அதுக்கிடையில வந்து ஈரான்ல இருந்து இப்படி ஒரு புகைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, நிலக்கீழ் களஞ்சிய சாலை ஆயுதங்கள் இருக்கிற இடங்களுக்கு மேல ஈரான் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இரும்பு ரேடர் ஒண்ண வச்சு அந்த ரேடருக்கு மேலால இன்னொரு ரேடர் ஒண்ண வச்சு அதுக்கு மேலால கொங்கிரீட் இட்டு, அதாவது சுரங்கங்களை குண்டுகள் துளைச்சு கொண்டு செல்ல இயலாத அளவுக்கு இந்த கொங்கிரீட் சுவர்களை நிலத்தோட சேர்த்தா மாதிரி ஈரான் எழுப்பி கொண்டிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் அவங்களுடைய பலஸ்டிக் மிசைல் களஞ்சிய நிலையங்கள் இருக்கும் அந்த நிலையங்கள் எல்லாத்துக்கும் மேலால ஈரான் இவ்வாறான விடயங்களை செஞ்சு கொண்டு வராங்க. இவ்வாறு மத்திய கிழக்குல பெரிய அளவுல ஒரு யுத்தம், கடுமையான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டு வருது. அந்த அடிப்படையில இந்த நேரங்களை வந்து எர்துகான் துருக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு தெரியும் இந்த முதலாம் கட்ட பேச்சுவார்த்தை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வாரத்துக்கு மிக முக்கியமான நாடாக இருந்தது துருக்கி. துருக்கி ஆரம்பத்திலேயே சொல்லி இருக்காங்க, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, ஈரானோட நாங்க நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிராந்தியத்துல யுத்தம் ஏற்படுமாக இருந்தால் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை, ஈரானை யாராவது குறிவைக்கணும், அமெரிக்கான்னு சொல்லாம சொல்லியிருக்கார் எர்துகான், ஈரானை யாராவது குறிவைச்சாலும் அவங்களுக்கும் எந்த லாபமும் இல்லை, இதுல பாதிக்கப்பட போறது மொத்த பிராந்தியமும் பாதிக்கப்பட போகுது என்ற துருக்கியும் இந்த யுத்தம் நடந்த பெரிய அளவுல பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம எங்களுடைய முடிவு எர்துகான் சொல்றார், நாங்க நேரத்தோடைய கிளியராவே அறிவிச்சிட்டோம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யுத்தம் இடம்பெறுமாக இருந்தால் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலையும் துருக்கி அங்கீகரிக்காது, அனுமதிக்காது அப்படிங்கிற உறுதியான நிலைப்பாட்டுல துருக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அவர் எப்படி சொல்லிக்கார் அப்படின்னு சொன்னா, அட போங்கப்பா, பேச்சுவார்த்தை செஞ்சு இரண்டு பேரையும் ஒண்டாக்கி விடுறதுக்கு நாங்க முயற்சி செஞ்சு கொண்டிருந்தோம், பேச்சுவார்த்தை எல்லாம் ஃபெயிலியர் ஆயிட்டு இனி யுத்தம் சுவர் தான், இனி ஒண்ணுமே நம்ம பண்ண முடியாது, நம்மளுடைய கையை மீறி எல்லாம் பெய்த்து. ஆனா நாங்க நேரடியா நாங்க நேரத்தோட நாங்க சொல்லிட்டோம் ஈரானுக்கு யாரும் அடிக்கணும் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு எதிராக என்றா போலையும் அமெரிக்காவுக்கு எதிராக இல்லாம இருக்கு அப்படி என்ன போலையும் துருக்கி ஒரு ரெண்டும் கெட்ட நிலைமையில நிக்காங்க. ஈரான் அமெரிக்கா ஆகிய இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான யுத்த சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ரமலான் மாதத்துல அதிகரிச்சு இருக்கிறது தான் கவலைக்குரிய விடயம் விடயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கிழமைக்குள்ளே அமெரிக்கா ஈரானுக்கு அடிக்கும் அப்படின்னு சொல்லி முக்கியமான வட்டாரங்கள் தகவல்களை வெளியிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில நீங்க என்ன நினைக்கீங்க? இந்த ரமலான் மாதத்துல அமெரிக்கா ஈரானுக்கு அடிக்குமா அடிக்காதா? இந்த யுத்தம் எப்படி ஆரம்பிக்கப்பட போகுது அப்படிங்கிறத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் பார்த்து நாளைய வீடியோவை நம்ம மேக் பண்றதுக்கு இலகுவாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் நீங்க அழிச்சு கொண்டு இருக்கிற நமக்கு அழிச்சு கொண்டு இருக்கிற சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றிகள். தொடர்ச்சியாக இணைந்திருப்போம்.